NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜூன் மாதம் ஜூன் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். மேஷ ராசியில் காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியில் மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ரிஷப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. செவ்வாய் வந்து கடக ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார். ராகு வந்து கும்ப ராசியில் இருக்காங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி மீன ராசியில் சனி சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் ஜூன் மாதம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு பொதுவான பலன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். சந்திரன் வச்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். உடல்காரகன், மனோகாரகன் சந்திரன். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஜாதகம் வேறு, கோச்சார பலன் வேறு. கோச்சார பலன் பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா வான்மண்டலத்தில் இப்போ வந்து கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு வச்சு நம்ம பார்க்குறோம். கிரகங்கள் வந்து எப்படி நகர்றாங்க, எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, உங்களுக்கு சாதகமாக பாதகமானு நம்ம ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம். ஒரு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறதில்ல. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது நடக்க மாட்டேங்குது, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நடக்கிறது வேறு மாதிரி இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சார் நீங்கள் சொல்கிறதுல அப்படியே நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் சொல்கிறது அப்படியே தான் போயிட்டுருக்கு, எங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க ஜாதகம் மேட்ச் ஆகணும். சரிங்களா? இப்போ ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்து கோச்சாரமும் நான் உங்களுக்கு இந்த ராசி பலனும் உங்களுக்கு கோச்சார பலனும் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்களே, டவுட்டே கிடையாது. ஜாதகமும் உங்களுக்கு சரியில்லை, கோச்சார பலனும் சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான். சரிங்களா? அப்போது அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஜாதகம் நல்லா இல்லாமல் இருந்து கோச்சார பலன் ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சுன்னா கூட, ஜாதகம் நல்லா இருந்து கோச்சார பலன் சுமாராக இருந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜாதகம் சுத்தமாக நல்லா இல்லாமல் இருந்து உங்கள் தசாபுத்தி சரியில்லாமல் இருந்து கோச்சாரம் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தாது. அப்போ ஜாதகத்தை மீறி இந்த கோச்சார பலன், இந்த கிரகநிலைகள், இந்த ராசி பலன் வேலை செய்யுமான்னா நிச்சயமாக வேலை செய்யாது, கண்டிப்பாக வேலை செய்யாது. சரிங்களா? அதுதான் உண்மை. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். இப்போ வான்மண்டலத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, கிர கிரகங்களோட நகர்வு எப்படி இருக்குன்னு நம்ம ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனோட ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். கோச்சார பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். சரிங்களா? ஓப்பனாகவே சொல்கிறேன், பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் கோச்சார பலன் பேசும். உங்கள் ஜாதகத்தை மீறி இந்த கோச்சார பலனோ உங்களுக்கு ராசி பலனோ நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாதுங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைன்னே சொல்லலாம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி போகுதா அல்லது உங்களுக்கு பாதகமான தசாபுத்தி போகுதா, எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். அதை தெரிஞ்சாதான் உங்களுக்கு மற்ற விஷயமெல்லாம் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு பாசிட்டிவ் எப்போ, நெகட்டிவ் எப்போ, என்னென்ன காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும்னு எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். பிறப்பு ஜாதகத்தை மீறி கோச்சார பலன் கண்டிப்பாக வேலை செய்யாது. கோச்சார பலனும் நல்லா இருந்து உங்கள் ஜாதகமும் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நூறு சதவீதம் நல்ல பலன் அனுபவிக்குங்கிறதான் ஒரு ஒரு உண்மைன்னு சொல்லிடலாம். சரிங்களா? பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பொதுவான பலனாக ஜென்ரலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி viruchigam. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ராசிநாதன் பாருங்கள், உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் இருக்கார். உங்களுக்கு வந்து ஜூன் மாதம் ஏழாம் தேதி பத்தாம் இடமான கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்துக்கு போயிடுவார். செவ்வாய் வந்து கேதுவோடு இருந்தாலும் அவர் திக்பலம்ங்கிற ஒரு ஒரு நிலையில் இருக்கிறனால செவ்வாய் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு ஆறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் டல்லாக மந்தமாக ஒரு பெருசாக ஒரு முன்னேற்றம் இல்லாமல் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் ஏழாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள், நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல சுபகாரியங்கள்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும். ராசிநாதன் வலுத்துட்டாலே, பொதுவாகவே ராசிநாதன் வந்து நல்ல ஒரு அமைப்பில் இருந்துட்டாலே உங்கள் எண்ணங்கள் ந நல்லாயிருக்கும், உங்கள் சிந்தனை நல்லாயிருக்கும், உங்கள் உங்கள் ஆசை நிறைவேறும், உங்கள் விருப்பம் என்ன நினைக்கிறீங்களோ உங்களோட விருப்பமெல்லாம் நிறைவேறும்னு அர்த்தம். அப்போது ஏழாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை மாறுறதை பார்க்க முடியும். ஏழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், நிறைய நல்லது நடக்கிறது உங்களால் பார்த்துட முடியும். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்காருங்க. ராகு நாலாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு இருந்து எட்டாம் இடத்துல இருக்க குரு ரெண்டாம் இடத்தையும் பார்த்து நாலாம் இடத்தையும் பார்க்கறதுனால வண்டி, வீடு, வாகனம், சொத்து வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுப விஷயங்கள், சுபகாரியங்களுக்காக முதலீடு பண்ணுறதுக்கு அத்தனையுமே உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குற ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறனால பணம் வரக்கூடிய மாதம், திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். எட்டில் குரு மறைஞ்சிருந்தாலும் அவர் ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்குறார். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணம் வரும், மறைமுக பணம் வரும். மனை மறைமுக பணம்னா ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறது, லாட்ரியில் ஒரு சில பேருக்கு பணம் வரும், பிட்காயின், கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி விஷயங்களில் பணம் வருது, சமூக ஊடகங்கள் மூலமாக சில அமைப்பு மூலமாக சில பணம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் தான் இந்த எட்டாம் இடம். கண்டிப்பாக நீங்கள் நினச்சி கூட பார்க்காத விஷயங்கள், நல்ல விஷயங்கள், பணம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிரும் ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறனால குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், கொஞ்சம் பிடிவாதப்படுறது, உங்கள் பேச்சு கேட்காம இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? குழந்தைகளோட ஆரோக்கியத்தில். மற்றபடி நாலில் ராகு இருக்கிறனால உங்கள் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் அப்படி இப்படின்னு சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் குருவோட பார்வையில் குருவோட வந்து கண்ட்ரோலில் இருக்கிறனால பெரிய பாதிப்பு வராதுங்க. சரிங்களா? மற்றபடி நீங்கள் நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, பிஸ்னஸ் பெருசுபடுத்துறது, அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு இந்த மாதம் நடந்துடும். உங்களுக்கு முக்கியமாக சொல்லப்போனால் வாகன யோகம் நல்லா இருக்குங்க, பக்காவாக இருக்குது உங்களுக்கு, அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா?
சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதி ஒரு ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கிறனால சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே போகும். அதில் பெரிய நெகட்டிவ் வராது. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் முதலீட்டில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பத்தாம் அதிபதி சூரியன் எட்டில் மறையிறனால பெரிய அளவுக்கு முதலீடு போட்டுற வேண்டாம். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மட்டும் கொஞ்சம் அளவாக முதலீடு போடுங்க. பெரிய அளவுக்கு சொந்த தொழிலை பிஸ்னஸ் பண்ணி முதலீட்டில் போட்டு மாட்டிக்காதீங்க. ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பெரிய உங்களுக்கு பிரச்சனைகளோ கஷ்டங்களோ உங்களுக்கு வராது. முயற்சி ஸ்தானமும் உங்களுக்கு நல்லா இருக்கிறனால எதிர்பாராத விஷயங்கள் நீங்கள் நினச்சி வைக்கிற நினச்சி எந்த ஒரு அடி எடுத்து வச்சாலும் அந்த விஷயத்துல வந்து கண்டிப்பாக நீங்கள் சாதிச்சே தீருவீங்க. சரிங்களா? முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கும். சூரியன் உங்களுக்கு எட்டில் மறைஞ்சாலும் ஒரு குருவோடு இருக்கார். சரிங்களா? அதனால் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரும். வேலை இல்லாமல் இருக்கவங்க, வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் இருக்கும். தொழிலை மாற்றணும், நான் தொழிலை பெருசுப்படுத்தணும், தொழிலை விரிவாக்கம் செய்யணும், இல்லை தொழிலை வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ண போகிறேன், இல்லைன்னா புதுசாக தொழிலை ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாதம். ஏன்னா கேது பத்தில் இருக்கார். பத்தில் கேது இருந்தாலே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கேதுனாலே ஒரு மாற்றத்துக்கு உண்டான ஒரு கிரகம் தான் கேது. அப்போ ஒரு பத்தாம் இடத்துல இருக்கிறனால தொழிலில் மாற்றம், தொழில் இடமாற்றம், தொழிலுக்காக வெளியூர் வெளிநாடு போகிறது, பிஸ்னஸை புதுசாக ஆரம்பிக்கிறது, பிஸ்னஸ் வந்து பெருசுப்படுத்துறது, இதெல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆனால் முதலீடு விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். ஏன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சிருக்காரு. ஆனால் குருவோடு இருக்கிறது பெருசாக பாதிப்பு இருக்காது. அளவாக முதலீடு போடுங்க. ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. சரிங்களா? அது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா இருக்கா, சாதகமாக பாதகமானு செக் பண்ணிக்கோங்க. சுக்கிரன் வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். இந்த மாதம் கடைசி பகுதியில் ஏழாம் இடத்துக்கு வரனால திருமணத்துக்கு உண்டான அமைப்பு ஆரம்ப பகுதியில் இந்த மாதம் கொஞ்சம் திருமணத்தில் தடை பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்தால் கூட இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் கடைசி பகுதிக்கு அப்புறம் ஒரு சில பேருக்கு நல்ல வரன் வந்துடும். ஒரு சில பேருக்கு ஆரம்ப பகுதியிலே வரும். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு. ஆரம்ப பகுதியில் ஒரு சில பேருக்கு நல்ல வரன், ஒரு சில பேர்லாம் அந்த மாதம் திருமணம் பண்ணிடுவீங்க. நிச்சயமானவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக திருமணம் நடந்துடும். ஒரு சில பேருக்கு புதுசாக வரன் தேடிட்டு இருக்கவங்க, ஜாதகம் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வரன் தேடி வரும். முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். ஏழாம் தேதிக்கு அப்புறம், ஆறாம் தேதி முடிஞ்சு ஏழாம் தேதிக்கு அப்புறம் நிறைய மாற்றத்தை, நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கவலையப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. நல்ல ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து குரு பார்வையில் இருக்கார். உங்களுக்கு கேது வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கார். செவ்வாயும் பத்தில் இருந்து திக்பலத்தில் இருக்கார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து எட்டில் போனாலும் அவர் குருவோடு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத விஷயங்கள்லாம் அந்த மாதம் உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும் அப்படியே. சரிங்களா? ஒன்றுமே இருக்காத மாதிரி தெரியும், ஒன்றுமே இல்லைன்னு தெரியும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டக்கு டக்குன்னு அப்படியே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறத கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க பார்க்க போகிறீங்க. விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமான்னு. ஆனால் நீங்கள் நினச்சி பார்க்காத வாழ்க்கை இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒன்று நினச்சிருப்பீங்க, வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அங்கே போகணும்னு நினச்சிருப்பீங்க, வெளிநாடு போகணும்னு நினச்சிருப்பீங்க, வெளியூர் போகணும்னு நினச்சிருப்பீங்க, வர வேண்டிய பணம் கைக்கு வரணும்னு நினச்சிருப்பீங்க. எதுவுமே நடக்காமல் இருந்திருக்கும். ஆனால் திடீர் அதிர்ஷ்டமாக இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். ஏன் ஒரு சில பேர் நல்ல வேலையும் இந்த மாதம் உங்களுக்கு கிடச்சிரும். எதிர்பாராத விஷயமா நல்ல வேலையே நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. வேலை இந்த நம்ம நல்ல வேலை கிடைக்கும் ஒரு ஐடியாவே இருந்திருக்காது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்க பார்க்காத ஒரு நல்ல வேலை இந்த மாதம் கிடச்சிரும்.
ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சி இந்த வேலை சுமை, வேலை ப-, வேலை பளுவெல்லாம் உங்களுக்கு கம்மியாகக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம், சரிங்களா? ஏன்னா பத்தில் செவ்வாய் இருக்காருங்க. ஏழாம் தேதிக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக நான் சொன்னதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி.